வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2024 டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் 22ஆம் தேதி காலை 7 மணிக்கு பிறகு மேற்குள்ள கடலோரங்களில் மழை விலகி காலை 10 மணி வரை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 10 மணிக்கு பிறகு யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கும் மழை விலக வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் தென் மாகாணங்களுக்கு மழை லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பதுளை, ரத்தினபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, கோட்டை, ஹாலி, அம்பாந்தோட்டை, பனாமா இந்த இடங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் பனாமா, அம்பாந்தோட்டை, ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பதுளை, ரத்தினபுரி இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று இலங்கை பொறுத்தவரை. மேலும் நாளை டிசம்பர் 23ஆம் தேதி பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்குள்ள பகுதியில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 23, 24ஆம் தேதியும். டிசம்பர் 25ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 26ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையும் சற்று கூடுதலான பரப்பில் மதிய மாலை நேரங்களில் திரிகோணமலை வரை எட்டிப்பிடித்து லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 26ஆம் தேதி. டிசம்பர் 27ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 27ஆம் தேதி. டிசம்பர் 28, 29 தேதிகளிலும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாகாணமும் ஒதுக்க வாய்ப்பில்லை டிசம்பர் 27, 28, 29 தேதிகளில். மேலும் டிசம்பர் 30, டிசம்பர் 31ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதியில் டிசம்பர் 26ஆம் தேதி ஒரு காற்றுச் சுழற்சி உருவாகி அந்த நிகழ்வு தென்மேற்காக நடந்து வந்து இலங்கை தரை மீது ஏறியோ அல்லது இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாகவோ அந்த நிகழ்வு குமரிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் 30ஆம் தேதியிலிருந்து அந்த காற்றுச் சுழற்சியால் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 30, டிசம்பர் 31, ஜனவரி 1, 2 தேதிகளில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 30, 31, ஜனவரி 1, 2 தேதிகளில் இலங்கையில் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு, தொடர் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை டிசம்பர் 26ஆம் தேதியிலிருந்து அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 27ஆம் தேதி முதல் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மத்திய கிழக்கு வங்கக்கடலில் அதிகபட்சம் 40 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மேற்கு வங்கக்கடலிலும் 40 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்கிழக்கு தென்மேற்கு வங்கக்கடலை பொறுத்தவரை 40 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடா குமரிக்கடலை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலை பொறுத்தவரை மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாமல் இருப்பது தவிர்ப்பது நல்லது. காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். வரக்கூடிய நாட்களில் இப்போது ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று டிசம்பர் 22ஆம் தேதி மாலைக்கு பிறகு செயலிழக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை டிசம்பர் 23ஆம் தேதி மேலும் செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கும். டிசம்பர் 25ஆம் தேதி இரவுக்கு பிறகு மேலும் செயலிழந்து ஒரு வளிமண்டல சுழற்சியாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வங்கக்கடலில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.